ஐயா வணக்கம் ஜி.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க.
சரி
என்ன கொஷின்ஸ்னா, இந்த மாதிரி எங்களுக்கு சில நிறைய டவுட்ஸ் இருக்கு, அதை பத்தின எங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க முடியுமா, அதை பத்தி நீங்க பேச முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
சரி.
அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா, there is a question about what is difference between I believe in God, I obey in God. அதாவது நான் வந்து கடவுளை வந்து நான் அப்படியே நம்புறேன், முழுமையா நம்புறேன், அதுக்கும் நான் கடவுள் சொல்றதை அப்படியே அடி பண்ணிவேன் அப்படின்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாங்க.
இதுதான் அந்த நம்பிக்கைன்னு சொன்னீங்க இல்லையா? பிலீவ் இன் த காட் அப்படின்னா காட் தான் இங்க அனைத்துமா இருக்குது. சரிங்களா? இப்ப காடுன்ற ஒரு வார்த்தைக்குள்ள நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் அவங்க மதத்தை பொறுத்து, மார்க்கத்தை பொறுத்து, பக்தி எதுல போனாலும் சரி, அதை நீங்க பிலீவ் பண்ணணும் அப்படின்னா உபயமை ஆர்டர் நீங்க கையில எடுக்கணும். உபயம் ஆர்டர்னா அந்த மார்க்கம் என்ன சொல்லுதோ, ஆமா, அந்த மார்க் என்ன சொல்லுதோ அதை தான் நீ கேட்கணும்.
சொல் மாறாம நான் அப்படியே செய்யணும்.
அது கூடவே நீ பயணப்பட்டு போகணும். அந்த இடத்துல அந்த மார்க்கத்துல என்ன பெரிய இது ஒரு பெரிய தன்மையா இருக்குதோ அதை நீ உணர வேணா உருவ அந்த உணர முடியும். அந்த உணரணும்னா இந்த உபயமை ஆர்டர் நீ ஃபாலோ பண்ணி ஆகணும். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட். அது எதுவாயினும் சரி, அது கெட்டதாயினும் நல்லதாயினும் அதுதான் எனக்கு வேணும்.
ஸோ ரெண்டுமே
இப்ப நான் கடவுள் தான் நான் நம்புறேன். கடவுள்னா இப்போ ஒரு ஒரு ரிலீஜனுக்கு ஏற்ற மாதிரி, ஒரு ஒரு மார்க்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கடவுள் வச்சிருப்பாங்க. அவங்க அதை முழுசுமா அதை பிலீவ் பண்ணணும், அவங்க முழுசுமா அதை தெரிஞ்சுக்கணும்னா உபயமை ஆர்டர் அவங்க ஹேண்டில் பண்ணி ஆகணும். அந்த உபயமை ஆர்டர்னா அதுல என்னென்ன ரிஸ்ட்ரிக்ஷன் அவங்க போட்டிருக்காங்களோ, அந்த வழிபாடுக்கு என்னென்ன போட்டிருக்காங்க, ஒரு யோகத்துக்கோ இல்ல பக்திக்கோ ஒரு தியானத்துக்கோ ஒரு தவத்துக்கோ என்ன அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் வருதோ அந்த இதுல இருந்து அதை நீ அப்படியே ஃபாலோ பண்ணணும். அதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எந்த கொஸ்டினுக்குள்ள நீ போகக்கூடாது. அப்படி போன அப்படின்னா நீ எதை நோக்கி போனியோ உனக்கு இதுதான் தெரிஞ்சு போல அந்த அந்த நோக்கத்தை உன்னால சரியா அச்சீவ் பண்ண முடியாது.
நான் ஏன் இதை செய்யணும், நான் ஏன் இதை பண்ணணுன்ற மாதிரி கொஸ்டின்.
ஆமா, அதை நீ அந்த அந்த கொஸ்டினுக்குள்ள போயிட்டனால நீ எதை நீ உணரணும்னு ஆசைப்பட்டு அதை உணர முடியாது. அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நீ போன செயலுக்கான ஒரு வழியில அந்த வழியில எது பெஸ்ட்டோ எது நீ தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டியோ அதை நீ தெரிஞ்சுக்கணும்னா அந்த இடத்துல இருக்கிற வார்த்தைகளை உபயமை ஆற்றதான் நீ எடுத்துக்கணும். அதுல வேற எந்த கொஸ்டினும் எந்த இதுக்குள்ள நீங்க போகக்கூடாது. போனீங்கன்னா நீ அதை முழுமையா நீ எதுக்கோசம் எதை தெரிஞ்சு நீ ஆசைப்பட்டு அதை நீ தெரிஞ்சுக்க மாட்டே.
அந்த செயல்முறையை அந்த வார்த்தையை நான் முழுசா ஏத்துக்கணும்.
ஆமா, முழுசா ஏத்துக்கணும். அந்த முழுசா ஏத்துக்கிறது அங்க எந்த வார்த்தை வெளியே வந்தாலும், எந்த சொல்லு வெளியே வந்தாலும், எந்த செயல் வெளியே வந்தாலும் அதை எந்த ஒரு கொஸ்டினும் எந்த ஒரு இதுவும் நீ செய்யணும்.
புரியுது.
இதுதான் உபயமை ஆர்டர். அப்படி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அதுல என்ன அறிவும் என்ன அனுபவம் என்ன ஒரு ஒரு மாற்றம் அதுல வெளிப்படுதோ அந்த மாற்றத்தை நீ உணரலாம், நீ தெரிஞ்சுக்கலாம், நீ புரிஞ்சுக்கலாம். இதுதான் உண்மை. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். அதான் ஒரு தீய செயலை நான் செஞ்சா கூட அந்த செயலுக்குள்ள நீ ஊன்றி போகணும். அதை எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் ஃபாலோ பண்ணாம அந்த செயல் இருந்தா இதான், அப்ப அதுல அப்படிதான் நான் போகணும்னு போனோம்னா அந்த ஒரு தீய செயலை கூட நீ முழுமையா உன்னால கம்ப்ளீட் பண்ணி செய்ய முடியும். அதுலயே நீ எதனா மிஸ்டேக் பண்ணா அதை நீ முழுசா நீ எடுத்துக்க முடியாது. அதே தான் ஒரு நன்மையான செயலும். நீ ஒரு இறை வழிபாடுன்னு போற, அது எந்த மார்க்கத்துல போற, எந்த இதுல போற, அந்த மார்க்கத்துக்குள்ள என்ன இருக்குதோ அதை நீ எடுத்தா மட்டும்தான் அந்த மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டுக்குது, என்ன அதுல பெருசுன்னு எது சொல்றாங்க, அந்த பெரிய தன்மை நீங்க உணரலாம்.
சரிங்க.
இதுதான் அதுக்கான ஒரே விஷயம். இதுதான் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இது, சரிங்களா? ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம எல்லாத்துக்கும் அப்ளை பண்றது சரிதான். ஏன்னா யார் யாருக்கு என்ன வேணுமோ, யார் யாருக்கு என்ன தெரியணுமோ அதுக்கேற்ற நோக்கி தான் நீங்க பயணப்பட முடியும். அதுல நீங்க எந்த மாற்றம் பண்ண முடியாது, புரியுதுங்களா? ஒரு ஒரு ரிலீஜன்ல, ஒரு ஒரு மார்க்கத்துல, ஒரு ஒரு இதுல அவங்களுக்கு ஏற்பட்ட ஆசை, அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சிந்தனை, அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு அறிவு, அவங்களுக்கு தேவைன்ற ஒரு ஆசை, அது எது எதுல போய் நிக்குதோ அந்த செயலை நீங்க உணரணும், தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னாலும் இந்த உபயமாட்டை நீங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். எல்லாத்துக்குமே, எந்த செயலுக்குமே எந்த ஒரு ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், நீ ஆசைப்படுற அப்படின்னா அதுக்குள்ள ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த ரிஸ்ட்ரிக்ஷன் அப்படியே ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோவிங் மட்டும்தான் எந்த நீ எதை நீ அடையணும்னு ஆசைப்பட்ட, எதை தெரிஞ்சு ஆசைப்பட்டியோ அந்த ஃபாலோவிங் அதை புரிஞ்சுக்க வைக்கும், அதை தெரிஞ்சுக்க வைக்கும். அதை விட்டுட்டு நீ வேற எதனா அதுல மிஸ்மேட்ச் பண்ணுவ அப்படின்னா நீ எதை நோக்கி போனா அது உனக்கு கிடைக்காது. வேற ஏதோ ஒண்ணு தெரியலாம், புரிஞ்சுக்கலாம், ஆனா அது நீ அடைய முடியாது. ஏன்னா அங்க உபயோக ஆட்டம் நீங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். இங்க உபயோக ஆட்டம்னா எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா அதை ஒரு அது எப்படி நான் நான் எப்படி சொல்றதை கேட்கறது, எனக்குன்னு ஒரு விஷயம் இல்லையா, எனக்குன்னு ஒரு புரிதல் இல்லையா, எனக்குன்னு ஒண்ணு இல்லையா?
எனக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு.
இங்கதான் விஷயம் இருக்குது. உனக்குன்னு இருக்கிறத மாத்தணுன்றதுக்கோசம் நான் அதுக்குள்ள போறேன்.
அப்பதான் நான் எனக்குள்ள இருக்க விஷயத்த மாத்த முடியும்.
ஆமா, நீ ஒரே விஷயம் தான். நீ எதுக்கு உன்னோட இப்ப நீ இருக்கிற இடத்த விட்டு எதுக்கு நவுற? ஏதோ ஒண்ணு உனக்குள்ள மாறுது, ஏதோ ஒண்ணு தெரியுது, ஏதோ ஒரு கேள்வி வருது, இங்க நடக்கிற நிகழ்வு சரின்னு என்ன தோணுல. இப்ப அந்த தோன்றதை நீ மாறணும்னு ஆசைப்பட்டா, மாத்தணும்னு ஆசைப்பட்டா, இல்ல நீ மாறிக்கணும்னு ஆசைப்பட்டா நீ என்ன பண்ணணும்? ஏதோ ஒரு மார்க்கத்தையோ இல்ல ஏதோ ஒரு மதத்தையோ இல்ல ஏதோ ஒரு பாதையோ நோக்கி நீ பயணப்பட்டாகணும், உண்மைதானே?
கண்டிப்பா.
அப்படி அந்த பயணத்துக்கு போறேன்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த பயணத்துக்குள்ள என்னென்ன இருக்குது, அதுக்கேற்ற நம்ம மாத்தானே ஆகணும்.
கண்டிப்பா மாறிதான் ஆகணும்.
நீ மாறிதான் ஆகணும். நான் மாற மாட்டேன்னா உப மாட்டேன்னா இதுதான். அது அந்த இதுல என்ன அதான் நீ அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நான் அந்த ஃபாலோ பண்ண மாட்டேன்னா நீ அதுல இருக்கு இல்ல, அதுல இல்லைன்னு அர்த்தம். நீ நீ ஆசைப்பட்ட, நீ ஆசைப்படாத போய் செய்ய மாட்டேன்னு அர்த்தம், உண்மைதானே? நீ ஆசை அதுதான் சொல்ற, அதுதான்னா அப்ப அதுக்கேற்ற நீ மாறி ஆகணும்.
உண்மைதாங்க. அதுக்கான செயல்முறை செய்யணும்.
ஆமா, நீ மாறிதான் ஆகணும். இப்ப நீ ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் கான்செப்ட். இப்ப ஒரு பெரிய படிப்பு நான் படிக்க போறேன், அந்த படிப்புக்கு ஏற்ற ரிஸ்ட்ரிக்ஷன் நான் கொடுத்துருப்பான், அந்த ஃபாலோயிங்ல நீ போய் ஆகணும். நான் அங்க போயிட்டு அந்த ஃபாலோ நான் பண்ண மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன், அடுத்து சேர்க்க மாட்டான்.
கண்டிப்பா.
இவ்வளவுதான். இது எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு சொல்லு. ஏன்னா இங்க மாறத்துக்கு வந்திருக்கிற, மாற்றம் பண்றதுக்கு வந்திருக்கிற, அப்ப அதுக்கு நீ முதல்ல மாறணும், அப்பதான் நீ மாற்றம் பண்ண முடியும். உண்மைதானே? ஒண்ணு சரி இருக்குது, ஒண்ணு சரியில்லைன்னு யோசனை போட்டு ஏதோ ஒரு சிந்தனை உங்களுக்கு, ஏன்னா எல்லாருக்குள்ளயும் தோணுது.
உண்மைதான்.
ஒருத்தர் பாய்க்குள்ள எல்லாருக்குள்ளயும் இந்த சிந்தனைகள் இயல்பா தோணும். தோணுனா முதல்ல எதுல எதை நோக்கி நீ பயணப்படுறியோ அதுக்குள்ள நீ போறதுக்கான முழு ஃப்ரீடமும் உனக்கு நீ ஓபன் பண்ணி வைக்கணும். நீ என்னுடைய நான் இப்படிதான், நான் இப்படிதான் மாத்திக்க மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், நான் பண்ண மாட்டேன்னு நீ சொன்னா நீ எதை ஆசைப்பட்டு அதை நீயே தடையா நிப்ப, நீ அதை புரிஞ்சுக்க மாட்ட.
நானே
உண்மைதான். ஏன்னா உன் குணங்களும் உன் எண்ணங்களும் நீ செய்யற செயலும் எல்லாமே உன் உணவுல இருந்து எல்லாமே மாற்றப்படும். ஒரு இடத்த நோக்கி ஒரு இடத்துக்கு போனா அதை நீ மாத்திட்டு ஆகணும். நான் அங்க போனா இதை நான் மாத்திக்க மாட்டேன், நான் இது இப்படிதான் இருப்பேன், இது என்னோட இது, நான் விட மாட்டேன்னா நீ அப்ப எதை ஆசைப்பட்டு அதை நீ பெற மாட்டேன்னு அர்த்தம்.
அதுக்கு நானே தடையா இருக்கேன்.
நீ என்ன தடையா இருப்ப? இதுதான் இங்கதான் என்னன்னா, இங்கதான் ஒரு விஷயம் இது. ஏன் எனக்குன்னு ஒரு இந்த எண்ணம் தான் அந்த விஷயத்துக்குள்ள போறது நான் தடை பண்ணிடும்.
அது நமக்கே தெரிய மாட்டேங்குது.
அது உங்களுக்கே தெரியாது. இங்க இதுதான் உண்மை. எது ஆயினும் இது இது சரியான ஒரு ஈஸியான எந்த ஒரு பொருள் ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு தங்க கட்டி இருக்குது. அந்த தங்க கட்டி சைனா மாறணும், மோதிரமா மாறணும்னா தங்க கட்டியா இருந்தா பத்தாது.
ம்ஹும்.
அது கொதிநிலைக்கு போகணும், அது உருக்க ஆரம்பிக்கணும், அது தன்மை மாத்தினாதான் போகும். நான் அப்படி தங்க கட்டியாவே இருப்பேன், நான் மோதிரமா மாறணும்னா நீ மோதிரமா மாறினா உனக்கு ஃப்ரீ கொடுத்தே ஆகணும். நீ ஃப்ரீ கொடுத்தாதான் மோதிரமா மாத்த முடியும். நான் எல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நான் ஹீட் ஆக மாட்டேன், நான் கரைய மாட்டேன், நான் அப்படிதான் நிப்பேன் அப்படின்னா நீ மோதிரமாக முடியுமா?
அல்ல, ஆக முடியாது.
ஆக முடியாது. இவ்வளவுதான். இதே கான்செப்ட் தான் ஒரு மனிதனுக்கும். உனக்குள்ள இருக்கிற தன்மைகள் எல்லாம் போகணும், நான் அந்த மாதிரி நல்ல தன்மைகளை நான் போய் மாறணும், எனக்குள்ள நிறைய அறிவு வரணும், நான் நிறைய அன்பு வரணும், நல்ல ஒரு நிறைய தெளிவான புரிதல் வரணும், நான் இந்த சமுதாயத்துக்கு பெரிய ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டா ஒரு மார்க்கமோ ஒரு மதத்தை ஏதோ நோக்கி நீ போய் ஆகணும். இப்ப அதுதான் சொன்ன கருணையோட ஒரு பாதைக்குள்ள நீ வரணும். சிம்பிள். ஏன்னா கருணை தான் இங்க மெயின். அன்புன்ற ஒரு விஷயத்தை தவிர்த்து இங்க வர ஒண்ணுமே கிடையாது. அந்த அன்புக்குள்ள நீ வரணும்னா அதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த ஃபாலோயிங்ன்றது எந்த அளவுல உன்னால முடியும், எது எதுல முடியுமோ அதை ட்ரை பண்ணணும்.
கண்டிப்பா
நான் இல்ல இல்ல நான் அப்படி போ இப்படி போலாம், நான் வேணாம் சொல்றேன் போனா நீங்க என்ன ஆசைப்பட்டு ஆஹ் நீ கம்ஃபர்டான விஷயத்தை நீ செய்யும் போது ஒண்ணு, அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்தா தான் அதுக்குள்ள போய் அதை அச்சீவ் பண்ண முடியும்.
எனக்கு கம்ஃபர்டான விஷயம் மட்டும் செய்வேன் அப்படின்ற மாதிரி.
யார் ஒருத்தருமே எந்த ஒரு செயலையும் அச்சீவ் பண்ணவங்களோ தெரிஞ்சுக்கணவங்களோ புரிஞ்சுக்கவங்களோ பாராட்டுக்குரியவங்க எல்லாருமே கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வந்தவங்க தான்.
நிச்சயமாங்க.
கம்ஃபர்ட் ஜோன்ன்றது வெளியே வந்தா மட்டும் தான் எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்குள்ள, எந்த ஒரு தெரிதலுக்குள்ள, எந்த ஒரு பெரிய புரிதலுக்குள்ளும் நீ பெரிய நபர்ன்ற ஒரு வார்த்தையை நீ அப்பதான் எடுத்துக்க முடியும். உன்னை நாலு பேர் பேசக்கூடிய சூழல் உருவாகும். அதுக்கு உன் கம்ஃபர்ட் ஜோன் விட்டு முதல்ல வெளியே வரணும். உன் கம்ஃபர்ட் ஜோனுன்னா என்ன? நீ அவனை கத்துக்க போற முடிவு பண்ணிட்ட, ஆக மட்டும் கம்ஃபர்ட் ஜோன்ன்றது ஒண்ணும் இல்லை. நீ இயல்பா வாழ்ற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில இருந்து எந்தெந்த டைமிங்க எந்தெந்த நேரத்துல இதுக்கோசம் ஒதுக்கும் ஒதுக்கணும். வேற ஒண்ணும் இல்லை, மொத்தமா விட்டுட்டு வரதெல்லாம் கிடையாது.
ம்.
இதுக்கு முக்கியத்துவத்தை அதிகமா கொடுக்கணும். இதுக்கு முக்கியத்துவத்தை அதிகமா கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க கரெக்டான நேரம் எல்லாமே வேஸ்டேஜ் நேரம் எல்லாமே இதுக்காக யூஸ் ஆகும்.
இதுக்கான பயன்படுத்துறது
ஆமா, இதுக்கான பயன்படுத்த கரெக்டா பயன்படுத்த முடியும். ஏன்னா அதுங்க ஒரு ரூபாய் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். அப்படி நீ ஃபாலோ பண்ணாதான் இதை பண்ண முடியும். நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன்னா நீ கம்ஃபர்ட்லயே தான் இருப்ப, இதுலயும் இருப்ப, அதுலயும் இருப்ப.
எனக்கு கம்ஃபர்ட்டா மட்டுமே பார்க்கணும்.
அதுல தான் அதிகமா இருந்தாரு. ஏன்னா உனக்கு பழக்கம் இருக்குது, அது உனக்கு பிடிச்சிருக்குது, ஏன்னா ரொம்ப நாள் பழக்கம், அப்போ உனக்கு கம்ஃபர்ட் அங்க இருக்குது. இதுல வந்தா ஏதோ கொஞ்சம் மாறியா இருக்குது, அங்க ஏறலாம், கொஞ்சம் இருக்கும். நீ வேணும்னா ஆமா நீ வேணும்னா முக்கியத்துவத்தை மாத்து, உன்னை கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வா, இதுக்குள்ள இறங்கு, நீ போ.
முக்கியத்துவத்தை மாத்தி கொடுக்கும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்குள்ள என்னத்தை வச்சுன்னா ஆட்டோமேட்டிக் அந்த இடத்துல தேவையில்லாத நேரத்துல இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற நேரம் தேவையான நம்மளுக்கு தேவையில்லாத நேரம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்துல அங்கேயே வேஸ்ட் ஆகும். சும்மா உட்காந்து இருப்போம், தேவையில்லாத பேசுவோம், தேவையில்லாத யோசனை பண்ணுவோம், ஜாலியா இருக்கிறோம் ஏதோ ஒன்று சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அதெல்லாமே உங்களுக்கு வீண் டைம் தான். அந்த டைம் ஏன் அப்படி வேஸ்ட் பண்ணணும்? கேட்டா இது எனக்கு பழக்கம், நான் எப்படி மாத்தி ஏன் மாத்தி தான் ஆகணும். இங்க எது ஒன்னுத்தையும் அச்சீவ் பண்ண எதனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீ தெரிஞ்சுக்கணும்னா ஒரு இடத்த விட்டு ஒரு வேலைக்கு வந்துதான் ஆகணும். உங்ககிட்ட ஒரு குணத்தை நீ மாத்தி தான் ஆகணும்.
நிச்சயமா
நீ சாப்பிட்ற உணவு பழக்கத்தை வேரியேஷன் பண்ணி தான் ஆகணும். நீ என்னென்னலாம் செஞ்சு அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சு தான் ஆகணும். இதுதான் இயல்பு. நான் இதை நான் மாத்திக்க மாட்டேன், நான் அப்படியே தான் நிப்பேன்னா நீ அங்கதான் நிக்கணும், இங்க வரக்கூடாது. வந்து நீ வந்து உனக்கும் தொல்லை, இருக்கிறவங்களுக்கு கஷ்டம்.
ஒண்ணும் பண்ண முடியாது. கண்டிப்பா.
புரியுதுங்களா? அது இல்லாம நீ எது மேல ஆசைப்பட்டு அந்த ஆசை உனக்கே நடக்காம இருந்து நீயே தடையா நிக்கிறேன்னு அர்த்தம். இது என்ன, நானும் அது ஒண்ணுதானே, என்ன அது என்ன எங்களுக்கு ஒண்ணும் முடியாது. இங்கதான் விஷயம் இருக்குது. எதை நோக்கி நீ பயணப்பட்டு போன ஆசைப்பட்டாலும் அதுக்குள்ள ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்குள்ள ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருப்பான், அதுக்குள்ள ஒரு ஃபாலோ இருக்கும், அதுக்குள்ள ஒரு வழிமுறை இருக்கும். அந்த வழிமுறை நீ ஃபாலோ பண்ணணும். அந்த வழிமுறை நீ ஃபாலோ பண்ணிட்டு உபயமை ஆர்டர் எடுத்துக்கணும். இந்த வார்த்தையை வந்து எல்லாரும் இது எப்படி உண்மை இதுதான். நீங்க அப்பதான் நீங்க அதுக்குள்ள ஃபாலோ ஆக முடியும். அப்பதான் நீங்க அந்த இருக்கிற விஷயத்தை நீ தெரிஞ்சுக்க முடியும், கத்துக்க முடியும். இல்ல நான் ஓனா வரேன் அப்படின்னா கூட, ஓனா நீ வந்தா கூட எல்லாத்தையும் மாத்துவேன். இப்ப நான் ஓனா வந்தவன் தான் நான்.
ஆமா.
இப்ப நான் எந்தக்குள்ளேயும் நான் போல, இதுக்குள்ள போறேன்னா நான் அதுக்குள்ள போனா நான் எதுக்குள்ளேயும் போறது கிடையாது. நான் ஓனா இதுக்குள்ள வந்துக்கிறேன். ஓனா வந்து ஒரு ஜீவராசி தண்ணி இல்லாம இறந்து போகுது, அதை பார்த்த உடனே ஓனா நான் ஒரு விஷயத்த அந்த ஜீவராசிக்கு செய்யணும்ன்ற எண்ணம் வந்து, ஆனா எவ்வளவு பேர் செஞ்சுக்கிறாங்க, தண்ணி ஊத்தி எல்லாமே பண்றாங்க. ஆனா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் போய் செஞ்சதும் கிடையாது. திடீர்னு பாக்குறோம், தோணுது, அதை எடுத்துன்னு கையில எடுத்து அந்த அந்த பாதையில நடக்கிறேன். ஓனா ஒரு வழி போட்டு நான் போறேன். அங்கேயும் ஒரு உபயமை ஆடு இருக்குது. அந்த செயலை நான் செய்யணும்னா ஈடுபாடோடு செய்யணும். என் பழக்கத்தெல்லாம் நான் மாத்தினேன், எல்லாமே மாத்தினேன். என் டைமிங் மொத்தம் இதுக்கோசம் செலவு பண்ணேன். என்னோட உடையை நான் மாத்திக்கினேன். நான் போட்டிருந்த ஆடை நகைகள்லாம் போட்டிருந்தேன், எதையும் நான் போறது இல்லை. நான் நிறைய மாமிச உணவுலாம் சாப்பிட்டேன்னா எதையும் சாப்பிடுறது இல்லை. தேவையில்லாத வார்த்தைகள் பேசினா எதுவும் பேசுறது இல்லை. தீய பழக்கம் வந்து நிலைமை இல்லைன்னு விட்டுட்டு போயாச்சு. ஸோ இப்ப இதெல்லாம் போகக்கூடாது, இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும்னு என்ன பண்ண முடியும்? நான் தெரியாம நினைக்கிறேன். அப்புறம் இதுக்குள்ள நான் வர முடியாது.
ஆமா.
புரியுதுங்களா? இப்போ மாற்றத்துக்குள்ள ஆமா ஒரு பாதையை செய்யணும். அந்த என்ன புரோஜனம் இல்லையே. புரோஜனம் இல்லாத ஒரு விஷயத்தை இவ்வளவு நாள் நம்ம செஞ்சுட்டோம். இன்னைக்கு மாறுது, மாத்தி தானே ஆகணும். எனக்கு அது மாறக்கூடாது, ஆமா நான் மாறக்கூடாது, நான் அப்படியே தான் இருப்பேன்னா இங்க வர முடியாது.
கேள்வியும் கேட்கிறோம், அதுக்கான பதிலும்
நீ அங்கேயே இருக்கலாம், இதுல இந்த இதுல இருக்கலாம், அதுல இருக்கலாம். கேட்டா நானும் இருக்கலாம், பத்தோட பதினொன்னா இருக்கலாம். பத்தோட பதினொன்னா இருக்கிறதுல எந்த பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு இருக்க என்ஜிஓஸ் இல்லாத இடம் கிடையாது, உருவப்பட்ட என்ஜிஓஸ் இருக்குது. ஆனா எல்லா என்ஜிஓஸ்க்குள்ள இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை வெளியே பண்றதுதான்னா தெரியல. இப்ப நம்மளுக்குள்ள வெறும் இந்த ஜீவகாருண்ய செயலை, கருணையான செயலை செஞ்சு எந்த ஒரு ஒரு படிப்பறிவு இல்லாதனால இந்த அளவுக்கு பேச முடியுது என்னால.
கண்டிப்பாங்க.
எவ்வளவு தீய பழக்கத்தை எல்லாம் தீய பழக்கத்தை விட்டுருக்கிறேன். மாமிச உணவு சாப்பிடுறதில்ல, பால் சாப்பிட மாட்டேன், தேன் சாப்பிட மாட்டேன், சக்கரை சாப்பிட மாட்டேன், எவ்வளவு உணவு நான் சாப்பிட மாட்டேன். இதெல்லாம் எப்படி முடியுது என்னால? ஏன்னா இந்த செயலுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது, இதுக்குள்ள ஆழ்ந்து போகணும். எனி டைம் இந்த சிந்தனையில இருக்கணும். எல்லா உயிர் படுற வழியை நான் சிந்திச்சுனே இருக்கணும். இதுதான் இதுக்குள்ள ஒரு உபயமை ஆர்டர், இதுல இருக்கிற ஒரு சிஸ்டம் இதுதான். ஏன்னா எல்லா உயிர் போற வழியும் நான் பாக்குறேன்ல, நான் எப்போ எப்படி ரிலாக்ஸா இருக்க முடியும், எப்படி நான் மகிழ்ச்சியா இருக்க முடியும், எப்படி நான் முதல் மாதிரி நான் ஜாலியா சுத்த முடியும்? வாய்ப்பே இல்லையே. நான் சினிமா தேட்டர்லாம் போய் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகுது எனக்கு தெரியாது. இதெல்லாம் ஏன் முடியும்? இப்ப அதுல போறதுனால எனக்கு பெரிய மகிழ்ச்சி வரல. இப்ப இதுக்குள்ள இருந்தாலும் பெரிய மகிழ்ச்சி வருது, பேரானந்தம் வருது. எனக்கு தேவைதானே, எனக்கு அப்பயும் மகிழ்ச்சி தேவைப்படுது, இப்பயும் மகிழ்ச்சி தேவைப்படுது. அன்னைக்கு நான் ஏதோ மகிழ்ச்சி நான் சுத்தினேன், இன்னைக்கு இதுல தான் மகிழ்ச்சி நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப நான் பிறருக்கு உணவு கொடுக்கும் போதோ, ஒரு ஜீவராசி நான் நீர் வைக்கும் போதோ, எல்லா விஷயம் செய்யும் போது அந்த ஜீவராசி மகிழ்ச்சி அடையுது, எங்கிட்ட அப்படி எதிர்த்து குதிக்குது. அதை நான் பார்க்கும்போது அவ்வளவு ஆனந்தம் வருது எனக்கு. அதை அதை செய்யும் போது எனக்கு ஆனந்தம் வருது, அதுக்கும் மகிழ்ச்சி. அது நாலு பேர் ரோட்ல பாருன்னா இன்னும் பாராட்டுறான். ஒரு குடிகாரன் வந்து தலாயிட்டே சொல்லிட்டு போறான், வெரி குட் சூப்பர்ன்ட்டு போறான். எப்படி போறான் அவன்?
அந்த அந்த பக்குவத்துல இருக்கு.
அந்த செயல் எல்லாருக்குமே பிடிக்கும். யாருக்குமே அன்புன்றது பிடிக்காம இல்ல, கருணைன்றது பிடிக்காம எல்லாருக்கும் செய்யணும்னு ஆசை, எல்லாருக்கும் அது நல்லா இருக்குமே, நம்மளுக்கு கூட எல்லாருக்கும் ஆசை. ஏன்னா எனக்கு வழி இல்லைங்க, நான் முடியலங்க. இந்த முடியலன்ற ஒரு வார்த்தை தான் அவங்க எல்லாம் அவங்க வச்சிருக்க குணத்தை மாத்திக்க முடியல.
நான் என் கம்ஃபர்ட் விட்டு வெளியே வரவும் மாட்டேன்.
அங்கதான் ஆமா நான் கம்ஃபர்ட் வெளியே வர்றதுக்கு எல்லாம் யோசனை பண்ற கடை எனக்கு சூழல் இருக்குதா, கஷ்டமா என்ன எதுவாயினும் வர முடியும். நீ இதை வேணும்னு ஆசை முழுமையா பட்டுட்ட அப்படின்னா உன் ஆசை எந்த அளவுக்கு இருக்கும்னா உன் செயல்ல எல்லா செயலும் செய்வ, தேவையில்லாத நேரத்தை எங்கெங்க வீண் பண்ற நேரத்துல இதுக்கோசம் பயன்படுத்துவேன்.
உண்மைங்க.
இப்போ நானும் அப்படிதான் பயன்படுத்துறேன். வேலைக்கு போனேன், எல்லாம் தான் பண்ணேன், இதுக்கெல்லாம் கரெக்டா வேலைக்கு போவேன். லீவ் டைம்ல இதுக்கு யூஸ் பண்ணுவேன். சண்டே சனி ஞாயிறு ரெண்டு நாள் இதாக இருப்பேன். சண்டே ஃபுல்லாமே இதுக்குள்ள தான் இருப்போம். மற்ற எப்போ ஃப்ரீ கிடையாது, இதை பத்தி யோசிக்கிறது, சிந்திக்கிறதுக்கு என்ன தேவையை வாங்குறது, இதெல்லாமே தான் பண்ணோம். வேலையை ஒர்க்கை விட்டு போடல. எப்படி அதை பண்ண முடிஞ்சுது? என்னோட வீணான டைம் நம்ம ஜாலியா பேசணும், உட்காந்து அந்த ஜாலியான டைம் எல்லாத்தையும் இதுக்கோசம் செலவு பண்ண ஆரம்பிச்சு. அப்ப என்ன ஆயிடுச்சு? குடும்பத்திலே இருந்தோம், ஜாபுக்கும் போனோம், இந்த செயலையும் டீப்பா செய்ய முடிஞ்சு பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தையும் பெரிய மாற்றத்தையும். இப்போ உணவு பழக்கம் மாறி இருக்குது, பேசுற பேச்சு மாறி இருக்குது. நான் எனக்கு படிக்கவே தெரியாதனால அதிகமா அளவுக்கு மீறி சிந்தனையோட பேச முடியுது.
பேச முடியுது.
இதெல்லாம் எப்படி வருது? அப்ப அதுக்குள்ள இருக்கிற உபயன்ற ஒரு உபயமை யாருன்றதை நான் ஃபாலோ பண்ணிருக்கிறேன்.
கண்டிப்பா.
ஒரு கருணைனா இப்படிதான் இருக்கும், ஒரு அன்புனா இப்படிதான் இருக்கும். இந்த அளவுக்கு நீ சிந்திக்கணும், இந்த அளவுக்கு யோசனை பண்ணணும், எல்லா ஜீவராசும் நீ ஒன்றி போகணும். அப்ப எனி டைம் அந்த சிந்தனை அதுக்குள்ள இருக்கணும்னா அதுக்குள்ள இருக்கிற உபய மாற்று இதுதான். நான் அது தெரிஞ்ச திறமை நான் ஃபாலோ பண்ணிருக்கிறேன். அந்த ஃபாலோயிங்ல தான் இன்னைக்கு இந்த அறிவு இந்த அனுபவம் வந்து நான் எல்லாத்தையும் பேசிருக்கிறேன். இதே மாதிரிதான் எல்லா ஒரு மதத்துக்கும் எல்லா மார்க்கத்துக்கும் எல்லா இதுக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நீ ஃபாலோ பண்ணினா நீ எதுக்குள்ள போறியோ அதையாவது நீ முழுமையா பெறலாம். அது முடிவெல்லாம் வேண்டாம், நம்மளுக்கு அதுக்குள்ள போய் இதை தெரிஞ்சு ஆசைப்படனா அதுக்குள்ள நீ ஆழ்ந்து போ, அதுல இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபாலோ பண்ணு. அதை ஃபாலோ பண்ணா உனக்கு ஏற்கனவே இருக்கிற குணத்தை முதல்ல ஓரம் தள்ள முடியுமான்னு பாரு. அது ஓரம் தள்ளுறது கஷ்டம். நான் அதுக்குள்ள நீ ஃபாலோ ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டேன், முழுமையா நீ இறங்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன்னா அதுக்குள்ள ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன், அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு போயிட்டு அதை ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்ற பத்தியா, அப்பதான் அந்த உபய மாற்றத்தை கையில எடுக்கணும்னு அர்த்தம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆமா, அப்பதான் ஆட்டோமேட்டிக்கா உனக்குள்ள இருக்கிற உன்னோட தன்மை கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் தள்ளி ஓரம் தள்ளி தேவையில்லாத வேஸ்டா செலவு பண்ற நேரத்துல இதுக்கோசம் யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன்.
முழுமையா நான் அதை நம்புறேன்.
அப்ப உனக்கு ஆட்டோமேட்டிக்கா இதுக்குள்ள என்ன வந்துடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க என்னென்ன தேவையோ அதெல்லாம் கரெக்டா நடக்கும். அதுக்கான மீதி இருக்கிற நேரம் மொத்தத்துக்கு இது யூஸ் பண்ணலாம். ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப ஆழ்ந்து வந்துட்டுனா மொத்த நேரம் இதுக்கே உங்களால யூஸ் பண்ண முடியும். அதுக்கு இந்த இயற்கை மொத்த சூழ்நிலை கொடுத்துரு. நீங்க நான் பார்த்தேன் வேலைக்கு போல, நீ நான் வீட்டுல இருக்கிறேன், கிட்டத்தட்ட முப்பது வருஷம் வேலை செஞ்சிருந்தாலும் இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாசமா நான் வீட்டுல இருக்கிறேன். வேலைக்கு போறோன்ற எண்ணம் போகக்கூடாதுன்னு நினைச்சுன்னா அதே போல போக சூழல் உருவாக்கி நான் வீட்டுல இருக்கிறேன். இது எப்படி முடிஞ்சது? என்னால வேலைக்கு போக ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஏன்னா இங்க எல்லாமே ஒரு அடிக்ட் தான். வேலைக்கு போறதுன்னு சம்பாதிக்க தோஷம் கிடையாது, செஞ்சு செஞ்சு பழக்கமா ஆகி போச்சு. நீ ஃபுட்டே தரலாம் வேலைக்கு போகணும்னு தோண ஆரம்பிச்சிச்சு.
கண்டிப்பா.
அப்பதான் புரிஞ்சு நீங்க எல்லாமே பழக்கம் ரொம்ப ஓவரானா உன்னை அடிமையா கூட நான் அடிமையா வச்சு அடிறானுவ, அதுதான் எனக்கு குச்சிக்குதுன்னு சொல்லுவேன். ஏன்னா பழக்கம் அந்த மாதிரி பழக்கமானா நம்ம என்ன சரி இப்ப பழக்கப்பட்டு தான் குடிக்கிறோம், பழக்கப்பட்டு தான் சிகரெட் அடிக்கிறோம், பழக்கப்பட்டு தான் பார்க்க போறோம், பழக்கப்பட்டு தான் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறோம்.
பழக்கமாயிடுச்சு.
அதனால உடம்பு ஃபுல்லாமே நோய். ஏன் நிறுத்த முடியல? பழக்கம் மாத்த முடியாது.
பழக்கம்ன்றது படுமோசம். அப்ப அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு செயலுக்குள்ள ஆழ்ந்து இறங்குறதுல என்ன தப்பு இருக்குது? அது நீங்க ஆழ்ந்து இறங்கினா தான் உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு கட்டாயம் அவசியம் தானே, உனக்கு அவசியம், சுற்றத்துக்கு அவசியமே, உண்மைதானே? அப்ப இதுக்குள்ள ஒரு என்னோட உபய மாற்றையா ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்ப நீ ஃபாலோ பண்ணாதானே அதை புரிஞ்சுக்க முடியும். அப்ப உன்னோட
சில பேர் வந்து அந்த கொஸ்டின்ஸ்குள்ள போகும்போது என்ன செய்யணும்னா இதுவுமே கேட்டாங்க, என்னால அது போயிட்டு நான் அனலைஸ்லாம் இருக்கவே முடியல,
அதுதான் சொல்றேன், இவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க, சும்மா இவங்க ஆசைப்படுறாங்க, இவங்க கம்ஃபர்ட்டை விட்டு வெளியே வரதுக்கு பயப்படுறாங்க.
உள்ளுக்குள்ளேயே சொல்லுது எனக்கு.
ஏன்னா அதுல இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபாலோ பண்றது யோசனை பண்றாங்க. ஆனா நீ ஒண்ணு வேணும்னு முழுமையா ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா அந்த ஆசை உண்மையிலே உள் மனசுல ஒரு ஆசை இருக்கும்னா நீ ஆட்டோமேட்டிக்கா அதுக்குள்ள போவ. அதுல இருக்கிற உபய மாற்றம் நீ ஃபாலோ பண்ணுவ. அதை ஃபாலோ பண்ணும்போது இங்க தேவையில்லாத நேரத்தை மொத்தம் அதுக்கு செலவு பண்ணுவ. ஒரு கட்டத்துக்கு மேல மொத்த நேரத்தையும் அதுக்கே செலவு பண்ண சூழல் உருவாகும். ஏன்னா நீ நன்மை பண்ண போற, நீ பெரிய மகிழ்ச்சிக்குள்ள போக போற, உன்னை சுத்திக்கிறோம் அந்த தன்மை கூட்டு போக போற. இதுதான் இங்க எல்லாருக்கும் தேவை. அந்த தேவையான விஷயத்தை நீ அறிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுவ? இதுக்கு ஒரே விஷயம் தான், அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நீ உள்ள போயிட்டேன்னா அன்பு பிடிக்காதவன் யாரும் இல்லை, கருணையை பிடிக்காத யாரும் இல்லை, ஒருமை குணத்தை பிடிக்காத யாரும் இல்லை. ஆனா அது தெரியல, எப்படி போய் நான் செஞ்சு அதை பெறணும்னு தெரியல. ஆனா இயற்கையாவே அதை கொடுத்து செஞ்சு இன்னைக்கு பெரிய அனுபவம், பெரிய மாற்றம் தெரியல. நம்ம யூடியூப் சேனல் இப்ப நிறைய இதை பத்தி தான் பேசுறோம். கருணையை பத்தி, அன்பை பத்தி, ஒருமையை பத்தி, எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் பேசுறேன்.
கண்டிப்பா
இது ஏன் நான் பேசுறேன்? அந்த இதுக்குள்ள போய் இப்ப அந்த பாடமாவே இப்ப நான் மாறினதுனால அந்த செயலை செஞ்சு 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 அந்த செயலோட ஊறி அந்த செயலும் நானும் வேற லெவலுக்கு ஆயிட்டேன் நான். அதனால என்னால இவ்வளவு ஃப்ளோட்டா பேச முடியுது. இதுல என்னென்ன ஒரு நுணுக்கங்கிறது நுணுக்கத்தை என்னால சொல்ல முடியுது. எங்க நம்ம மிஸ்டேக் பண்றோம் அதெல்லாம் என்னால சொல்ல முடியுது. என்ன காரணம்? அதுவா நான் மாறினதுனால எனக்குள்ள ஏற்பட்ட அனுபவத்தின் வெளிப்பாடு. இதுக்கு காரணம் என்ன? நான் அந்த அந்த ஒரு செயலை டீப்பா இறங்கி செய்ய ஆரம்பிச்சு அதுக்குள்ள இருக்கிற உபய மாற்றம் நான் கையில எடுத்து அந்த உபய மாற்றம் நான் மாறிடுவேன். இப்ப நான் இதை உபய மாற்றம் எல்லாருக்கும் என்ன உபய மாற்றம் எப்படிங்க அது? அது எப்படி ஒரு சர்வாதிகாரமா? சர்வாதிகாரம் கிடையாது. எதுக்கு சர்வாதிகாரமா அதை முதல்ல பார்க்கணும். ஒரு நல்ல செயலுக்கு இந்த தன்மை வேணும்னா அதை எடுத்துதான் ஆகணும். இங்க என்ன சர்வாதிகாரம் ரெண்டு ஒரு கெட்டதுக்கும் அது தேவை, நல்லதுக்கும் அது தேவை. ஏன் அந்த சர்வாதிகாரத்தை நல்லதுக்கு எடுத்து யூஸ் பண்ணாதான் அதை மாத்திக்க முடியும்.
ஒரு ஒழுங்குமுறை
ஏன் ஒரு ஒழுங்குமுறைக்கும் ஒரு நீட்டாகிறதுக்கும் உனக்குள்ள எல்லா குணங்களும் நீங்கி போறதுக்கும் நீ பெரிய மாற்றத்துக்குள்ள போறதுக்கும் இந்த இயற்கையே தன்மாற்றம் அடையணும்னா அது தேவை தானே. அது இல்லாதனால தானே இப்படி தன்னை தன்னை ஆளாளுக்கு கடி தடியாத்தலாம் தமிழகான்ற ஆளாளுக்கு நீங்க அதை பேசி நிக்கிறீங்க. காரணம் என்ன? ஒருவர் என்ன சொல்றாங்கன்னா அதை ஆழ்ந்து கேட்டு அதுக்குள்ள போய் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்ப கருணைன்னு வல்லார் சொன்னாரு, அன்புன்னு வல்லார் சொன்னாரு, அறிவுநிலை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடல் போல் சொன்னாரு, மோட்ச வீட்டின் தரவுகள் ஜீவகாருண்யமே சொன்னாரு. ஒரு சாதனைன்னு ஒண்ணு இருக்குமானால் பிறர் வழியை உன் வழியா எண்ணுவதே சாதனை சொன்னாரு. அவர் உடம்ப லைட் பாடியா மாத்திருக்காரு. அணு ஆட்டம்ஸ் இந்த அண்டத்துல நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வு இந்த உடம்புல பார்த்து இந்த உடம்புல அதை காட்டி இவர் நிறைய நூல் எழுதிருக்காரு. எப்படி எப்படிலாம் இந்த உலகம் இயங்குது, எப்படி இந்த அண்டகம் விரிவடையுது, இதெல்லாமே எழுதுறது ஒரு மனிதன் தான் எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு? அவருக்கு கொண்ட ஒரே சாதனை கருணைன்ற ஒரு சாதனை. அந்த கருணைன்ற ஒரு சாதனையை செஞ்சு அவர் அவ்வளவு அனுபவத்தை பெற்ற ஒரு ஞானி போட்டு போகிறாரு. இந்த மாதிரி தான் நீங்க ஃபாலோ பண்ணணும், இதுதான் உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன், இந்த ஃபாலோ நீங்க பண்ணா பெரிய மாற்றம். யார் பண்றா?
என்ன காரணம்? ஒரே விஷயம்தான். அவர் சொன்னவரு இன்னைக்கு இல்ல, சொன்னதை அன்னைக்கே யாரும் ஃபாலோ பண்ணல, ஆனா இன்னைக்கும் ஃபாலோ பண்ண முடியல. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு பழக்க தோஷம் இருக்குது. நான் பக்தி பண்ணிக்கிறேன், யோகம் பண்ணிக்கிறேன், தவம் பண்ணிக்கிறேன், தியானம் பண்ணிக்கிறேன், அந்த எண்ணத்திலே எல்லாரும் இன்னைக்கு ஃபாலோ ஆகுறாங்க. காரணம், அன்னைக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபாலோ பண்ணிருந்தா இன்னைக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஹெவியா இருந்திருக்கும், எல்லாருக்குள்ளேயும் மாற்றம் வந்திருக்கும். அந்த மாற்றத்தை நீங்க எல்லாரும் இயல்பா ஈஸியா எடுத்துட்டு வந்துருக்கலாம், முடியல. ஆனா இன்னைக்கு இயற்கையாவே தெரிஞ்ச தெரியாம அந்த செயலை செய்ய வச்சு இன்னைக்கு அதே விஷயத்த கருணைன்ற ஒரு செயலை டீப்பா செஞ்சு அந்த அறிவை எடுத்து இப்ப அந்த அறிவின் வெளிப்பாடு அந்த வார்த்தையை நான் பேசுகிறேன். ஏன்னா நம்மளுக்கு இங்க மாற்றம் வேணும். இங்க மொத்தமே நம்மளா தான் இருக்கிறோம். இங்க யாருக்கு வச்சா நம்மளுக்கு தான் வலிக்கும், அதுல எந்த சந்தேகம் வேண்டாம். உண்மைதானே? உயிர்னா ஒண்ணுதான், உடல்னா ஒண்ணுதான், உலகம்னா ஒண்ணுதான், நீ இறைவனா ஒண்ணு ஒண்ணுன்றீங்க. அப்ப ஒண்ணுன்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுன்னா எதானே அர்த்தம்? அப்ப எல்லாத்துக்குமே அன்பு காட்டணும், எல்லாமே எல்லா வழியும் உன் வழியா தான் இருக்கும்னு அர்த்தம். அப்ப அந்த ஒண்ணுன்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அந்த ஒண்ணுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்னா நீங்க கருணைக்குள்ளேயும் அன்புக்குள்ளேயும் ஒருமைக்குள்ளேயும் வரும்போது மட்டும்தான் அந்த அறிவும் அந்த அனுபவத்தை நீங்க பெற முடியும். அந்த அப்படி பெறணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்ம உள்ள ஒரு மாற்றங்கள் வரும். அது வந்தா நீ யாருன்றதும், இந்த ஏக்கம் எதுக்கு நடக்குதுன்றதும், இந்த வழி நீங்கணுன்றதும், என்னால எதெல்லாம் முடியல நீ நினைக்கிற அதெல்லாம் உன்னால முடியுன்றத உன்னால அப்ப உணர முடியும். அப்ப நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நீங்க எந்த ஒரு செயலை ஆசைப்பட்டாலும் அந்த செயல்ல இருக்கிற ரூல்ஸ் ரெகுலேஷன் நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான், அதை ஃபாலோ பண்ணா உனக்குள்ள இருக்கிற குணங்களை முதல்ல ஓர வைக்கும். அதை ஓர வச்சுனா தான் இதுக்குள்ள நீங்க வர முடியும்.
கண்டிப்பாங்க.
நான் அதையே வச்சுட்டு போய் இதே வச்சுட்டு போனா நீ உண்மையை நீ ஏமாத்திக்கிறதுக்கு சமமாயிடும். சரிங்களா? ஆனா இது இந்த இருக்கிறதுல ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா அன்பும் கருணையும் சாதனமா கொள்கை. அந்த செயலுக்குள்ள எல்லாரும் போங்க, வேற பாதைக்குள்ள போகாதீங்க.
நிச்சயமாங்க.
வேற எந்த பாதைக்குள்ள போனா நல்லாதான் இருக்கும், முடிவா இருக்காது, முழுமையான இன்பமா இருக்காது. அதனால எல்லாரும் அன்பும் கருணைக்குள்ள போனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். ஒரு நித்தியமான பேர்மநிலையை இந்த உலக உயிரில கட்டாயம் எட்ட முடியும்.
ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க.